சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறை, கந்தனுண்டு கவலை இல்லை. இன்றைக்கி நம்ம சாமிக்கான அலங்கார ஆராதனைகள் எல்லாமே முடிச்சாச்சுங்க. காலையில் எந்திரிச்சு இந்த அலங்கார ஆராதனைகள் செஞ்சு முடிச்சுட்டு வேல்மாறல் படித்து முடிச்சிட்டோம் அப்படின்னாவே வாழ்க்கையில் நம்மளுக்கு ஏதோ ஒரு பெரிய விஷயத்தை நம்ம சாதிச்சு முடித்த நிம்மதி கிடைக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். முருகருக்கான மந்திரங்கள் எத்தனையோ இருக்குது. அது ஒவ்வொன்றா நம்மளோட சேனலை நான் ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு பாடல்களையும் எவ்வளவு எளிமையாக சொல்லலாங்கிறத நான் சொல்லிக்கிட்டே இருக்கிறேன். மறக்காமல் நம்மளோட சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் சொல்லக்கூடிய டெய்லியும் பாடல்களை என்னோடு சேர்ந்து நீங்களும் சொல்லுங்கள். நம்மளுக்கு முருகருடைய மந்திரங்கள் அனைத்தும் நம்மளுக்கு ரொம்ப எளிமையாக மாறிடுங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இன்றைக்கி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம கந்த குரு கவசத்தில் அடுத்ததாக வரக்கூடிய பாடலை சொல்லலாங்க. அடிமுடி அடியாவென அண்ணாமலையோனே, அருணாச்சல குமரா அருணகிரி கருளியவா, திருப்பரங்கிரி குகனே தீர்த்திடுவாய் வினை முழுதும், திருத்தணி வேல் முருகா தீரனாய் ஆக்கிடுவாய், எட்டுக்குடி குமரா ஏல்வல் பில்லி சூனியத்தை. அடிமுடி அடியா ஒன அண்ணாமலையோனே, அருணாச்சல குமரா அருணகிரி கருளியவா, திருப்பரங்கிரி குகனே தீர்த்திடுவாய் வினை முழுதும், திருத்தணி வேல் முருகா தீரனாய் ஆக்கிடுவாய், எட்டுக்குடி குமரா ஏவல் பில்லி சூனியத்தை. ஓம் முருகா போற்றி. ஓம் சரவண பவ. இந்த மாதிரி நம்ம மந்திரங்கள் ஒவ்வொன்றும் சொல்ல சொல்ல நம்மளுடைய வாழ்க்கையில் நம்மளுக்கான தெளிவு கண்டிப்பாக கிடைக்குங்க. நீங்களும் என்னோடு சேர்ந்து மந்திரங்களை சொல்லி வாழ்க்கையில் சகல ஐஸ்வர்யமும் பெற வேண்டும்னு நானும் முருகப்பெருமானை வேண்டிக்கிறேங்க. ரொம்ப நன்றி.